நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முஷ்ணம் பூவராக சுவாமி கோவிலில் மாசிமக பெருவிழா கொடியேற்றம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணத்தில் உலக பிரசித்தி பெற்ற பூவராக சுவாமி கோவிலில் மாசிமக பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசிமக பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி சுவாமிக்கு பால், தேன், இளநீர், தயிர், சந்தனம். இதையடுத்து உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் பல்லக்கில் வலம் வந்து கோவில் கொடிமரம் முன்பு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க கோவில் கொடிமரத்தில் விழா கொடியேற்றப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு வீதி உலா நடைபெற உள்ளன. சிகர நிகழ்ச்சியாக தீர்த்தவாரிக்காக கிள்ளைக்கு பூவராக சுவாமி ஊர்வலமாக புறப்பட்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தொடர்ந்து கிள்ளை கடலில் சுவாமிக்கு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.